ஹாய் காய்ஸ், இது அம்மா வீட்டில் ரெண்டாவது நாள். காலையில் எழுந்தோடனே இந்த சாம்பலை பார்த்து இதை வந்துட்டு நெல் உமி இருக்குல்ல, அதை எரிச்சோன்னா அதுலேருந்து கிடைக்கும். இதை சின்ன வயசில் அவ்வளோ சாப்பிடுவேன், எனக்கு அப்போ ரொம்ப பிடிக்கும். இதை வச்சு தான் நாங்கள் பல்லு தேய்ப்போம். ஊருக்கெலாம் வந்தால் மட்டும்தான் இதை வச்சு பல்லு தேய்க்கிறது, வேப்பங்குச்சி வச்சு தேய்க்கிறதெல்லாம் அனுபவிப்போம். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு காலையிலே நண்டு சுண்டெல்லாம் காரில் அள்ளி போட்டு நேராக வாய்க்காலுக்கு கிளம்பிட்டோம். இங்கே நான் வாய்க்காலுக்கு வந்து ஒரு ரொம்ப வருஷம் இருக்கும், ஏழு எட்டு வருஷங்கிட்ட இருக்கும். இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் எனக்கு வாய்க்கால்னால் பிடிக்காது, அது ஏன்னு தெரில. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ ஊருக்கு வந்தாலும் வாய்க்காலில் தண்ணி வந்தால் அந்த தண்ணி எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் பரவாயில்ல வந்து குளிப்பாங்க. நான் இப்போ பாப்பாக்காகவே அவளை கூப்பிட்டு வரணும், அவள் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நான் அவளை கூட்டிகிட்டு வரேன். இப்போது இங்கே வந்து காலை தண்ணிக்குள்ளே வச்ச உடனே அவ்வளோ மீன், நிறைய மீன் இருக்குது, குட்டி குட்டியாக பெருசு பெருசாக எல்லாம் காலை முக்கியது. அப்படியே இந்த மீனுங்க வந்து புண்ணெல்லாம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா புண்ணு சீக்கிரமாக க்ளீன் ஆகி க்யூர் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாய்க்காலில் குளி குளித்த அனுபவம் உங்களுக்குலாம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. Tata, bye.